யுத்தம் நடைபெறது உறுதி. எங்க, எப்ப அப்படிங்கிறது ராணுவம் சொல்லும். அதே சமயம் அடி வாங்க போற பாகிஸ்தானுக்கு எதெல்லாம் டார்கெட்டா இருக்கும், யாரெல்லாம் டார்கெட்டா இருப்போம் அப்படின்னு சொல்லி பதறுது. ஆனா உண்மைய பார்க்கப்போனா இந்நேரம் எல்லைகள்ல தான் நீ நிக்கணும். ஆனா எல்லையை விட்டு செக் போஸ்ட்டை காலி பண்ணி கொடி இருந்தா கூட ஆள் இருக்கியான்னு நினைச்சுப்பிடுவாங்கிற மாதிரி கொடியை இறக்கி தெரிச்சு ஓடக்கூடிய பாகிஸ்தான் ராணுவம் இவ்வளவு திமிரு பேச்சு, இவ்வளவு திமிருத்தனம், திருட்டுத்தனம் பண்ணாம இருந்திருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. எல்லாத்தையும் பேசிட்டு எங்கடா இருக்க அப்படின்னு வலை வீசி தேடினா யார்? நம்ம கிடையாது. நம்ம ராணுவம் தனியா குறிச்சு வச்சிருக்கோம். அவனுங்க நாட்டுக்குள்ளேயே தேடுறாங்க, சொந்த நாட்டு மக்களே தேடுறாங்க. எங்க ஆசிம் முனீர், எங்க ஆசிம் முனீர்னு பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து ஒரு போட்டோ வருது. இதோ விழால பங்கேற்றார், அவரு கூட நான் உட்கார்ந்துருந்தேன். நீ உன் கூட தான்டா அவன் உட்கார்ந்துருக்கணும். அப்படியே ரிவர்ஸா சொல்ற, அதையும் பெருமையா வேற சொல்றியே அப்படின்னு தலையில அவனுங்களே அடிச்சுக்கிறாங்க. அந்த போட்டோ ஃபேக் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனா எல்லாரும் பாதுகாப்பு தேடி அலையிறாங்க. இதுல இவனுங்களுக்கு பிரச்சனையே எங்க வருது பாகிஸ்தானுக்கு அப்படின்னா, பாதுகாப்பு தேடி இவனுங்களே அலையிறாங்க. அப்படி அலையும் போது பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இதான் அந்த திமிரு திருட்டுத்தனம் அப்படிங்கிறது. காரணம், ஆசிம் முனீரே ஏதோ பங்கருக்குள்ள உட்கார்ந்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஷெபாஸ் ஷெரீப் மேல நம்ம கை வைக்க போறதில்ல, இருந்தாலும் தப்பி தவறி கொலாட்ரல் டேமேஜ் ஆகி போயிட்டோம்னா அப்படின்னு சொல்லி பெரிய அளவு அந்த ஆளே பாதுகாப்பு தேடி ஓடிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல ஹஃபீஸ் சையதோட வீடு இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லி இந்தியா ஐடென்டிஃபை பண்ண விஷயங்களை சில விஷயங்களை நம்மளா லீக் பண்ணி விடுறோம். இருக்கிற இடத்துல இருந்து தெரிச்சு ஓடு, மர்ம நபர் யாராச்சும் சுத்தி வர்றதுக்கு நல்ல சான்ஸா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது அந்த இடங்களுக்கெல்லாம் செக்யூரிட்டியை டைட் பண்றார்கள். ஹஃபீஸ் சையதுக்கு கூடுதலாக பாதுகாப்பு கொடுக்கிறார்கள் அப்படின்னா இதை காட்டிலும் ஒரு கொடுமை, ஒரு வெக்கங்கெட்ட விஷயம் எதுவுமே இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, ஹஃபீஸ் சையதுக்கு நாற்பது வருஷத்துக்கு மேல ஜெயில் தண்டனை கொடுத்துட்டோம், அதனால எங்களை கிரே பட்டியல்ல இருந்து வெளியில எடுங்க அப்படின்னு சொல்லி தான் போய் ஐஎம்எஃப் வாசல்ல நின்னாங்க. ஆனா ஹஃபீஸ் சையது எங்கடா இருக்கான் அப்படின்னு கேட்டா, அவனை நாங்க புடிச்சிட்டோமே, அவன் ஜெயில்ல இருக்கான். ஜெயில்ல இருக்கானா அப்படின்னு கேட்டா வீட்டுக்காவல், அதுதான் பாதுகாப்பு, ஜெயில்லாம் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டுக்காவல் அப்படின்னாங்க. வீட்டுக்காவல் நாற்பது வருஷத்துக்கு மேல தண்டனை. ஆனா ஏறக்குறைய வருஷத்துக்கு மூணு தாட்டி நாலு தாட்டி அப்படின்னு வந்து வெளியில பார்க்க முடியுங்கிறது கிடையாது. பொதுக்கூட்டத்தையே அட்டன் பண்ணிட்டு போவேன். ஆனா ஐஎம்எஃப் ரிலீஸ் பண்ணுவான். இது கேடுகெட்ட உலக அரசியல். ஆனா இதுக்கெல்லாம் இப்ப வாய்ப்பே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, வருங்காலங்கள்ல டிக்கெட் கில்ஸ் தரப்படும் அப்படிங்கிறதான். அதை நோக்கி தான் இப்ப இந்திய ராணுவம் போகுது. பாகிஸ்தானை பொறுத்தவரை அவர்கள் பாதுகாப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஆட்களை பாதுகாக்கணும். இந்த ரெண்டு வேலையும் பண்றதுக்கு தடுமாறும் போது இராணுவத்திலையும் ஆட்கள் பற்றாக்குறை, அதே மாதிரி காவல்துறையிலையும் ஆட்கள் பற்றாக்குறை. காரணம் என்ன அப்படின்னா, அதாவது ஓரளவுக்கு திமிரு பிடிச்சு வெறி பிடிச்ச இந்த யூனிட்டுகளை வச்சுதான் இவனுங்களை பாதுகாக்க முடியும். அப்ப மீதி ஆட்கள் மீதி ஆட்கள் ஓ சண்டைக்கு நான் ஏன்டா பலியாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள், அந்த ஆட்களை வச்சு என்ன பண்றது? இன் இவர்களுக்கான பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வர முடியாது. பாதுகாக்காம இவனுங்களே கழட்டி விட்டு போயிடுவாங்க. அப்ப வெறி பிடிச்ச சில நபர்களை வச்சுதான் பாதுகாக்கணும். சரி, இங்க ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். சண்டைக்கு யாரை அனுப்புறது? சண்டைக்கு அனுப்ப ஆள் இல்லையே, கொஞ்சம் பேர் தான், அவனுங்கள தான் சுத்தி பாதுகாக்கப்பட்டிருக்கோம். அப்ப எல்லைகளுக்கு இவர்களை தான் அனுப்பணும். யாரு? ஓன் சண்டைக்கு நான் ஏன்டா ஊறுகாய் ஆகணும் அப்படின்னு நினைச்சு வேலையை விட்டு ராஜினாமா பண்ணக்கூடிய ஆட்களை அனுப்பணும். அவர்களை அனுப்பி ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, அவர்களை அனுப்பி ஜெயிக்கிறதுலாம் ரெண்டாவது. முதல்ல அனுப்ப முடியுமா? அவன் தான் கொடியை இறக்கிட்டு செக் போஸ்ட்டை காலி பண்ணிட்டு தெரிச்சு ஓடிட்டானே. இவ்வளவுதான் பாகிஸ்தானோட இராணுவத்தோட வலிமை. இந்த திருட்டுத்தன தீவிரவாதிகள் கூட்டம் அப்படிங்கிறது தான். காரணம் என்ன? இப்ப கூட பகல்காம் தாக்குதல்ல முக்கியமான தீவிரவாதி யாரு அப்படின்னா, இராணுவத்துல இருந்தவன் தான். இராணுவத்துக்கு வேலைக்கு போனவன், இராணுவத்துக்கு வேலைக்கு போய் ஓ வெறி பிடிச்ச நாயா இருக்கே அப்படின்னு சொல்லி அவனை டக்குன்னு இராணுவத்தை விட்டு நிறுத்தி இந்த பக்கம் தீவிரவாத இயக்கத்துல சேர்த்து விட்டு எல்லை கடந்து வர வச்சுட்டாங்க. இதான் நடந்தது. அப்ப முழுக்க முழுக்க ஒரு தீவிரவாத படையை தான் இந்தியா இப்ப வேட்டையாட போகுது. அதனால இந்த வேட்டை அப்படிங்கிறது வருங்கால இந்தியாவுக்கு நல்லது. அதே சமயம் இந்தியா வேட்டையை தொடங்குறதுக்கு முன்னாடியே அங்க உயிர் பயத்துல முக்கியமான ஆட்கள் பூரா ஓடி ஒளியிறார்கள். அப்படி ஒடியக்கூடிய ஆட்கள் இவ்வளவு நாளா அவனுங்களுக்காக வேலை பார்த்த தீவிரவாதிகளையும் பாதுகாக்கணும். ரெண்டு வேலையும் பார்க்க முடியாம திணறாங்க பாகிஸ்தான் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.